தெளிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி மதியானம் வந்த வானிலை அறிக்கை நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாளைக்கு செப்டம்பர் இருபத்தஞ்சாம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு செப்டம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி. அதே வேளையில் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, தென்காசி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒட்டு மொத்த மேற்கு மாவட்டங்கள்லையும் மழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம முன்னாடியே சொன்னது தான். நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு வந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் மஞ்சள் எச்சரிக்கையை கொடுத்துட்டாங்க. அதாவது நமக்கு பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை வந்து எங்கே வேணாலும் பதிவாகலாம்னு நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையமே சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து நமக்கு அங்கே இந்த மழைக்கெல்லாம் காரணம் என்னென்னா, அங்கே ஒடிசாவுக்கு அருகிலே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தீவிரமாக இருக்கும்னு நினச்சோம். அது வந்து ரொம்ப வலு விளந்து வருகிறது. புதிய ஒரு சுழற்சி மறுபடியும் அந்த இடத்துலயே உருவாகி ஒடிசா மற்றும் நம்மளுடைய ஆந்திரா ஆந்திராவோட கடற்கரை ஓரங்களில் கரையை கடக்க போகுது செப்டம்பர் இருபத்தி ஏழு இந்த தேதி வாக்கில். அதனால் அந்த அந்த நிகழ்வுக்கு இங்கே தமிழ்நாட்டிலேருந்து காற்று, அதாவது மேற்கு காற்று, தென்மேற்கு காற்று, இப்போ நீங்கள் நிற்கிற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மேற்கிலிருந்து கேரளா சைட்லேருந்து நமக்கு காற்று வந்து இப்போ அடுத்த ரெண்டு மூணு நாளில் நேராக அங்கே போக போகுது. இதுதான் இப்போ வானிலையுடைய செய்தி. ரொம்ப முக்கியமாக நமக்கு வந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. அந்த பக்கமெல்லாம் வெஸ்ட் பெங்காலு, ஒடிசா, இந்த பக்கம் ஜார்க்கண்டு, அந்த ஏரியாவே ஒட்டுமொத்த பகுதிகள், அந்த ஒடிசா பகுதி, இது எல்லாத்துக்குமே வந்து எச்சரிக்கைகளை அள்ளி வீசியிருக்காங்க. கடலுக்கு மீன் பிடிக்க சென்றவர்கள்லாம் வரணும். வடக்கு வங்கக்கடல் பகுதி, அந்த பக்கம் மியான்மரு, அந்த பக்கம் வந்து கொல்கத்தாலலாம் பல மழை, பல வகை இடங்கள்ல கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு மழை. மியான்மரு இந்த பகுதிகளெல்லாம் அந்த சைடு குறிப்பாக வந்து அது அந்த ஒடிசா பகுதின்னு தான் நம்ம சொல்லலாம். அந்த பக்கம் தான் மழை பெஞ்சிட்ருக்கு பயங்கரமாக. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நமக்கு மழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் டெல்டா மாவட்டங்களாக இருந்தாலும் ரைட்டு, தென் மாவட்டங்களாக இருந்தாலும் ரைட்டு, கொங்கு மாவட்டங்களாக இருந்தாலும் ரைட்டு, மேற்கு தொடர்ச்சி மலை ஓரங்களாக இருக்கட்டும், எல்லா பக்கமும் மழை இருக்கும். செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து படிப்படியாக நமக்கு மழை குறையும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம சொல்லிக்கிறேன். ஏன்னா அதுதான் நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்கக்கூடிய செய்தி. அதே வேளையில் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை எப்போது ஆரம்பமாகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு என்னுடைய பதில் அக்டோபர் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு தான் நமக்கு வடகிழக்கு பருவமழை, அந்த குளிர்ந்த குளிர்ந்த காற்று, ஈரப்பதமான காற்று, அந்த வடகிழக்கு காற்று எல்லாமே அக்டோபர் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு தான் நமக்கு தீவிரமாக இருக்கும். அது வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட கிடையாது.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி வாக்கில் மீண்டும் ஒரு புதிய சுழற்சி உருவாகி அது படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அதாவது வடக்கு வடக்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வங்காள வளைகுடா ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உருவெடுக்க வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வாக்கில் தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திர பிரதேச கடற்கரையில் கரையை கடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த செய்தியை சொல்லிவிட்டு இந்த வீடியோவோட வந்து விடைபெறுகிறேன். இதே போல் வானிலை செய்திகளுக்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி.